நீங்கள் பார்த்துட்ருக்கிறது சைனீஸ் வயலட். இந்த பிளான்ட்டோட ஃப்ளவரோட நேமு. ஸோ இந்த ஃப்ளவர் வந்துட்டு இப்போ நிறைய கலர்ஸில் வந்துட்டு அவைலபிளில் இருக்குது பார்த்துக்கோங்க. நிறைய பேர்கிட்ட இப்போ நிறைய கலெக்ஷன் இது வந்துருச்சு. ஸோ நம்மகிட்ட இந்த ஒரு கலர் தான் இருக்குது. இது வந்து எனக்கு நேற்று ஒரு அக்கா தான் ஒரு கட்டிங்ஸ் கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ நல்ல ஒரு லாங் கட்டிங்காக தான் கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை பார்த்தீங்க அப்படின்னா அந்த கட்டிங்கை ஒரு 5 இடத்துல நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதில் ஃப்ளவர் பாருங்கள், இப்படி தான் கொத்தாக பூப்பாங்க. இது நேற்றே வந்து பூத்தது, அதனால் ஒரு மாதிரி டல்லாக இருக்குது. இது வந்துட்டு இன்றைக்கி பூத்துருக்காங்க. இந்த சின்ன கம்பில் கூட எவ்வளோ அழகாக பூத்துருக்காங்கன்னு பாருங்கள். இதை நீங்கள் ஒரு ஸ்டெம் வச்சிங்க அப்படின்னா சும்மா காடு போல் உங்களுக்கு தக தக தகன்னு வளர்ந்துட்டே போகுங்க. இதில் இப்போ நிறைய ஒயிட்டு, பர்பிள், இன்னும் டார்க் பர்பிள்லாம் சூப்பராக வந்திருக்கு. ஸோ இது பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இது சீசனிங்லாம் கிடையாதுங்க, எப்பயுமே பூத்துக்கிட்டே இருக்கிற ஒரு செடி. எப்பயும் உங்கள் வீட்டில் பூத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா இந்த பிளான்ட்டை நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணலாம். பிகினர்ஸ் எல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி பிளான்ட்ஸ் சும்மா கட்டிங்ஸில் வச்சு நீங்கள் வளர்த்தீங்கனாலே உங்களுக்கு அழகாக வளர்த்து எடுக்கலாங்க. Happy gardening.